அந்த தலைவர்களின் பார்வை என்ன அதை சொல்லுங்க பெரியார் குறித்து மறைமலடிகளை பத்தி நான் சொன்னேன் பாவேந்தரை பத்தி சொல்லவா ஒவ்வொரு தலைவர் வாவுசி என்ன சொல்லிருக்காரு பெரியார பத்தி சொல்லவா ஒவ்வொருவரும் போற்றி பாடி இருக்கிறார்கள் ஒவ்வொருவரும் பெரியாரை ஏற்றி பாடி இருக்கிறார்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாவுசி இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் பெரியாரை பற்றி அப்படி எழுதி வச்சிருக்கிறார் அவர் படத்தை திறந்து வச்சிருக்காரு படத்தை திறந்து வணங்கி இருக்கிறார் எல்லாரும் வணங்குங்க அப்படின்னு பரிந்துரை பண்றாரு

அண்ணன் சொன்னார் பெரியாரும் அண்ணாவும் நமக்கு முக்கியம் சொன்னார் பேசுனாரா இல்லையா அப்ப யாரிடம் இருந்து எடுத்து கொள்ள பெரியார் எதிர்ப்பை இருந்து எடுத்து கொள்ளுகிறேன் உங்களால் பாவேந்திரம் இருந்து எடுத்துக் கொள்ள முடியாது உங்களால் மலைமலையடிகளிடம் இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது உங்களால் எந்த தமிழ் அறிஞர் இடமிருந்து பெரியார் எதிர்ப்பை எடுத்துக்கொள்ள முடியாது சரி நீங்க மீள்பாரவை பார்த்தா அது வந்து சரியான அவங்க மனதான் எடுத்துட்டு வந்து மீள்பாரவை பார்க்கல இதை சேகர் ஏற்க யாரு ஆர்எஸ் எஸ் யாரெல்லாம் எடுத்துக்குது யார மட்டும் கூண்டுல நிறுத்தது பாருங்க உங்களுக்கு தெரியும் அதே வேலையத்தான் நாம் தமிழர் செய்கிறது அதுதான் எங்களுடைய விமர்சனம் கூட்டணியே அது சரியான முடிவு நினைக்கிறீங்களா தப்பான முடிவு நினைக்கிறீங்களா திமுக திமுக பாஜக கூட்டணி சரியான முடிவா தப்பான முடிவா அந்த கூட்டணியில் அன்றைக்கு இடம்பெற வேண்டிய ஒரு சூழல வீசிக்க இருந்தா இடம் பெற்றோம் அது தப்பான முடிவா சரியான முடிவா தப்பான முடிவு தப்பான முடிவு அப்போ ஒரு தவறான முடிவை அல்லது எங்கள் காலத்தில் ஏற்பட்டு விட்ட ஒரு பிழையான முடிவை எங்கள் ஒரு சூழ்நிலை கருதி நாங்கள் இடம்பெற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்ட போது எடுத்த ஒரு முடிவு உங்களுக்கு எப்படி சரியான முடிவோ அது எப்படி ஒரு முன்னுதாரணமான முடிவா இருக்க முடியும் அது இருக்க முடியாதுல்ல அதை கொண்டு வந்து நீங்க பேசி உங்கள் தவறுக்கு அதையே நியாயப்படுத்துகிறீர்கள் அது தவறு தானே மூன்று முறை மோடியோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பு கிடைத்த போதும் பிசிக்காவும் போகவில்லை திமுகவும் போகவில்லை கடந்த காலத்திலிருந்து பெற்ற படிப்படையில் தானே அந்த முடிவுக்கு வர்றோம் அந்த தவறை நீ செஞ்சிடக்கூடாது அது மாதிரி முடிவுக்கு நீ போயிடக்கூடாது தோற்றாலும் பரவாயில்லை எங்க தலைவர் தான் சொல்றாரு தோற்றாலும் பரவாயில்லை இந்த முடிவை தான் எடுப்பேன் என்று சொல்லுகிறார் எந்த படிப்பினர் இருந்து நான் தான் சொல்றேன் விஜயன் மேடல போய் நின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி அந்த பக்கம் கேட்டிருக்கணும் ஏன் நீங்கள் தப்பி தவறி கூட பாரதிதாசனை ஏற்கவில்லை அப்படின்னு கேள்வி அவங்கள்ட்ட கேட்டிருக்கணும் நீங்கள் பாரதியாருக்கு மேடை போட்டு என்னை பேச அழைத்திருக்கிறீர்களே ஒரு முறையேனும் பாரதிதாசனுக்கு இது போல விஜயன் மேடையை போடுவீர்களா என்று நீங்க கேட்டிருக்கணும் அவங்க தான் அரசியல் இருக்கு ஈழ போராட்டத்தை ஒரு போதும் ஒரு பிராமண கடப்பாரையாவது ஆதரிச்சிருக்கிறதா சொல்லுங்க ஒரே ஒரு பிராமண கடப்பாறை கொண்டு வாங்க விடுதலை சிறுத்தைகள் போட்ட ஆயிரம் மேடைகளை காட்ட முடியும் திராவிட இயக்கங்கள் போட்ட ஆயிரம் மேடைகளை காட்ட முடியும் ஆனால் ஒரே ஒரு மேடையை கூட உங்களால் அதில் காட்ட முடியாது அப்ப பிரச்சனை எங்க இருக்கு அப்ப நீங்க இந்த இளைஞர்களை யாருக்கு எதிராக திருப்பணும் ஏன் இவன் ஈழ அரசியல் பேச மாட்டான் ஏன் இவன் புலிகளை ஆதரிக்க மாட்டான் ஏன் இவன் பாரத அரசு ஏற்க மாட்டான் சிக்கல் எங்க இருக்கிறது இங்கயா இங்கதான் பூரா போராட்டத்துக்கு வர்றாங்களா கூப்பிட்டா எல்லாத்துக்கும் வர்றாங்களே இந்த தரப்புல எந்த பிரச்சனை இருக்கா என்ன சொன்னீங்க அவரு மொழிய சனியன்னு சொல்லிட்டாரு தமிழ் அறிஞர்கள் புலவர்கள் எல்லாம் மோசமா சித்தரிச்சிருக்காரு இத பத்தி பாரதிதாசன் பாவேந்தர்ட்ட கேக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவர் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி வச்சிருக்கார் குயில் ஏற்றில எழுதி வச்சிருக்காரு அவர் பதில் சொல்லியிருக்கார் ஏன் பெரியார் அப்படி சொன்னார் காட்டு புராட்டி ஏன் சொன்னார் அப்படிதான் சொல்லுவார் அப்படிங்கிறார் அப்படிதான் சொல்லணும் அப்படிங்கிறார் தமிழ் அறிஞர்களை ஏன் அப்படி வந்து புலவர்களை ஏன் அவர் வந்து கேள்விக்கு உட்படுத்தினார் பாரதிதாசன் எழுதி வைத்திருக்கிறார் பாவேந்தர் எழுதி வைத்திருக்கிறார் அதற்கான நியாயத்தை அத படிச்சிட்டு தான் அண்ணன் சீமானே இதுக்கெல்லாம் பதில் சொன்னாரு ஆமா எங்க ஐயா சொன்னதுல என்ன தவறு அவர் நம்ம நம்மளதான் படிக்கணும்னு சொன்னாரு பெரியாருடைய லாங்குவேஜ் அது பெரியாருடைய மொழி அண்ணன் சீமான் கூட நம்மளை பார்த்தா வாடா தம்பி அப்படின்னு பாப்பல நான் ஒரு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பொது இடத்துல என்ன எப்படி வாடா கூடுவீங்க நான் நான் கேட்க முடியுமா என்ன தம்பிங்க அந்த மொழியை அந்த உணர்வை அவர் அவர் என் மொழிக் கொள்கை என்ன சொல்லுங்க என்ன மொழிக் கொள்கை ஆனால் அந்த மாப்போசிக்கும் சிலை வைத்திருக்கிறது திராவிட இயக்கம் தான் நம்ம அதுக்காக நிராகரிக்கல அதுக்காக அமைதிப்படையை வரவேற்கப்படுது யாரு சொல்லுங்க வரவேற்றா கலைஞர் போகணும் முதலமைச்சர் வரவேற்க போக வேண்டும் போக மாட்டேன் என்று சொன்னார் புரட்டக்காலே வரவேற்றார் பிரபாகரனை உயிரோடு கொண்டு வந்து இங்கே வந்து தூக்கில் போட வேண்டும் தீர்மானம் போட்ட போது சபாநாயகராக இருந்தது யாரு யாரு ஐயா காளிமுத்து அவர் பெரியோர்ல வந்துட்டார் பெரியோர்ல வந்துட்டார் அவர் அது எப்படிங்க பிரபாகரனும் பெரியோர் பிரபாகரனை தூக்கில் போடவனும் தீர்மானம் போட்டவரும் பெரியோர் அது எப்படி வருவாரு பெரியார் பாத்தீங்களா முஸ்லீம்களை எப்படி சொன்னாரு சரி ஒரு தலைவர் அப்படி சொல்லிட்டார்ல அந்த தலைவரை பின்பற்றக்கூடியவர்கள் அதை எடுத்துட்டு வந்து அந்த மக்களை அப்படிதான் அணுகி இருக்கணும் இப்ப ஆர் கோல்வால்கர் முஸ்லீம்கள் குறித்து சொல்லிட்டாரு ஹெட் கேவார் முஸ்லீம்கள் குறித்து அப்படி சொல்லிட்டாரு ஆர்எஸ்எஸ் எஸ் ஆண்டுகள் கழித்தும் முஸ்லீம்களை அதே பார்வையோடு பார்க்கிறது அப்படி அணுகுகிறது இன அழிப்பு செய்கிறது வேட்டையாடுகிறது ஒரே ஒரு திராவிட இயக்கம் தமிழ்நாட்டு முஸ்லிம்களை ஒரே ஒருத்தரை அந்த கோணத்தில் அணுகி இருக்குமா பார்த்திருப்பாங்களா அப்ப பெரியார் எந்த காலகட்டத்தில் இந்த கருத்தை சொன்னார் முன்னையும் பின்னையும் அதுக்கு தான் பார்க்கணும்னு சொல்றேன் பெரியாரை பெரியாரின் ஆதரவாளர்களால் வாழ வைக்க முடியாது பெரியாரை எதிரிகளால் தான் வாழ வைக்க முடியும் பெரியார் எதிர்ப்பு பேசக்கூடியவர்களால் தான் நிற்க முடியும் அந்த அடிப்படையில் தான் சொல்றேன் நாம் தமிழின் அரசியல் ஒரு அடைந்த அரசியலாக மக்களுக்கு பயனுள்ள அரசியலாக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு வாதாடுகிற அரசியலாக இருந்தால் நீங்கள் எங்கள் தோழமை சக்தி ஆனால் நீங்கள் நம்முடைய அசல் அடிப்படை கூறுகளை தகர்க்கக்கூடிய எதிரிகளுக்கு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய எதிரிகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய இனப்பகைவர்களுக்கும் ஒளிப்பகைவர்களுக்கும் வலுவூட்டக்கூடிய அரசியலை செய்தால் உங்களையும் நாங்கள் ஆர் எஸ் பார்வையில் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது நாங்கள் அப்படி பார்க்கல பார்க்க வைக்கிறீர்கள் நீங்கள்